மகாமுடி the great. யார் இந்த மகாமுடி? மகாமுடி தொடர்கிறார். உள்நாட்டு கலவரமோ வெளிநாட்டு படையெடுப்போ ஏதோ ஒன்று காரணமாக நாம் நம் அரியாசனத்தை துறக்க வேண்டிய நிலை வரும். அது கேட்ட மகாதேவி, சிவசிவா, மகாதேவா, வேண்டாம் வேண்டாம் சுவாமி, அப்படி சொல்லாதீர்கள், வேண்டாம், இது போன்று கேட்கக்கூடாத வார்த்தைகளை சொல்லாதீர்கள், வேண்டாம். அது கேட்ட மகாமுடி, தேவி என்ன இது? உணர்ச்சி வசப்பட வேண்டாம் தேவி. நிகழவிருப்பது கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். யாராலும் அவற்றை மாற்றவோ தடுக்கவோ முடியாது தேவி. மகாதேவன் சிலருக்கு மட்டும்தான் அவற்றை உணரும் திறனை தருவார். அவர்கள் அதை உட்கொள்ளத்தான் வேண்டும். அப்படித்தான் நாம் அதை அறிய வந்திருக்கிறோம். அதனால் நடக்கவிருப்பதை எதிர்கொள்ள நம்மை தயாராக்கிக் கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை. நடப்பதெல்லாம் காலச்சக்கரத்தின் சுழற்சியால் நிகழ்வன. காலமும் கடல் அலைகளும் யாரையும் காத்திருக்காது, யாரையும் பொருட்படுத்தாது. இவையெல்லாம் தேவிக்கும் தெரிந்தவைதானே? அது கேட்ட மகாதேவி, ஆம் சுவாமி, எனக்கு தெரியும். காலமும் கடலலைகளும் யாரையும் பொருட்படுத்தாது, யாருக்காகவும் காத்திருக்காது தான். ஆனால் நான் ஒரு பெண், நான் ஒரு மனைவி, நான் ஒரு தாய். ஆம், ஆனால் அதே நேரத்தில் தேவி ஒரு அரசியும் கூட, மலை நாட்டை ஆளும் அரசி. அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் நாம் செய்யும் செயலுக்கும் மற்ற எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக திகழ வேண்டியது அவசியம். எனக்கு தொடர்ந்து பேச அனுமதி தேவை தேவி. ஒருவேளை போர் அல்லது உள்நாட்டு கலவரமின்றி வேறு ஏதேனும் ஒரு நிகழ்வும் நிகழலாம். அந்நிகழ்வு எனக்கு அரியணை துறந்து துறவு மேற்கொள்ளும் சூழலை உருவாக்கலாம். அதே நிகழ்வு மக்களின் ஒற்றுமையையும் சீர்குலைத்து பகைவர்களாக்கலாம். வெறுப்பும் வேற்றுமை பாராட்டலும் சுவாசிக்கும் காற்றைப் போல் எங்கும் நிறைந்து நின்று எல்லோரையும் அவற்றிற்கு அடிமையாக்கலாம். அப்படி அந்நிலை தொடர்ந்து அடுத்து வரும் தலைமுறையினரையும் சீர்குலைக்கலாம். வெள்ளை பூனை தானும் கருப்பு பூனைக்கு பிறந்த பன்னிரண்டு பூனைகளில் ஒன்றுதான் என்பதை மறந்து சாம்பல் மற்றும் கருப்பு பூனைகளின் மேல் உயர்வு மனப்பான்மை பாராட்டி தொடங்கலாம். அது கேட்ட மகாதேவி, சுவாமி, நம் மகன் மகாவீரன் இந்நாட்டை ஆளும்போது அவனால் இவ்வேற்றுமை பாராட்டும் தன்மையையும் வேறுபாடுகளாம் மதில்களையும் உடைத்தெறிந்து முந்தைய நன்னிலைக்கு நம் நாட்டை கொண்டு வர இயலாதா? அது கேட்ட மகாமுடி, மகாவீரன் தன்னால் இயன்றவரை மக்களில் படரும் வெறுப்பையும் வேற்றுமைகளையும் களைய முயல்வான்தான். ஆனால் பாவம், தன் குடும்பத்தில் நிலவும் வேற்றுமையைப் போலும் களைய முடியாத நிலையில் அவனால் சுழலத்தான் முடியும். என் கனவில் மகாவீரனை அவனுடைய ஏறத்தாழ எட்டு வயதுடைய மகனுடன் கண்டேன். மகாதேவனை அல்லாத வேறொரு தெய்வத்தை வழிபடும் குழந்தை. தன் தந்தையை விட தன்னை பயில்விக்கும் ஆசிரியர்களுக்கு அடிபணியும் நட்பேரற்ற ஒரு குழந்தை.
போக்கூழ்வயமாக தன் தாயின் வயிற்றில் வளரும்போதே பிற தெய்வ வழிபாட்டிற்கிணங்கி வளர்ந்த சேய். தான் கண்மூடித்தனமாய் நம்பி பின்பற்றும் தன் ஆசான்களின் சூழ்ச்சி அறியாமல் சிங்கத்தின் சினத்தால் தன் தந்தை உயிரிழக்க தான் ஒரு முக்கிய காரணமாகும் பரிதாப நிலை பற்றி கூட சிந்திக்கவியலா சிறுவன். அது கேட்ட மகாதேவி, சிவசிவா மகாதேவா, இடித்தீயாய் செவியில் விழும் இவ்வார்த்தைகளை கேட்கத்தகும் வண்ணம் நான் செய்த பாவம்தான் என்ன? அதுவும் தாங்கள் வாயிலாக நான் பெற்ற மகனை பற்றி. சுவாமி, ஏன் நம் மகாதேவன் நம் வாழ்வின் கடை நாட்களில் நம்மை இப்படி சோதிக்கிறார்? அது கேட்ட மஹாமுடி, தேவி, மகாதேவனின் திருவுளம் இதுவே. இயற்கையின் இயல்பும் விதியின் விளையாட்டும் இதுவே. சிறு பூச்சியை உணவாக்கும் தவளை, தவளையை விழுங்கும் பாம்பு, பாம்பை கொன்று வயிற்றை நிரப்பும் கீரி, அக்கீரியை உணவாக்கும் மனிதன். இங்கு மனிதனும் மற்றவை ஒவ்வொன்றும் செய்வதெல்லாம் அவரவர்கள் செய்ய வேண்டியதைத்தான். இதற்காக அவர்கள் யாருமே சாபம் ஏற்கப் போவதில்லை. இவ்வுலகில் உருவாகும் ஒவ்வொன்றும் காலப்போக்கில் வேறொன்றின் பாகமாக மாற வேண்டியவையேதான். அதுபோலத்தான் எல்லா நம்பிக்கைகளும். கடவுள் நம்பிக்கையும் காலப்போக்கில் ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் மனிதர்கள் எங்கிருந்தேனும் அந்நேரத்தில் திடீரென தோன்றுவார்கள். அதற்கான சூழல்கள் எங்கும் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். அப்படி நம் இறை உணர்வும் வழிபாட்டு முறைகளும் இங்கிருந்து நீக்கப்பட போகும் நேரம் வந்துவிட்டதோ என்ற ஐயம் எனக்கு தோன்றுகிறது தேவி. நம்மால் முடிவது, நாம் இங்கு செய்ய வேண்டியது பதறாமல் போருக்கு தயாராக வேண்டும் என்பதுதான். உறுதியுடன் முழு மனதாய் பயமின்றி இறுதி வரை போராடத்தான் வேண்டும். வெற்றி தோல்விகளை தீர்மானிப்பதோ இறைவன். வெற்றி அல்லது வீர மரணம் இரண்டில் ஒன்று நிகழ்ந்தே தீரும். எனவே என் மனதிற்கினிய தேவி, மனமுடைய வேண்டாம். எல்லாம் வல்ல இறைவன் உறையும் மகாதேவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவோம். வருக தேவி, என்னுடன் போய் வருவோம். அது கேட்ட மகாதேவி, சுவாமி, என்னால் இதை உட்கொள்ள முடியவில்லை. மகாவீரனின் மகனே மகாவீரனின் மரணத்திற்கு காரணமாவான் என்றா சொல்கிறீர்கள்? அது கேட்ட மஹாமுடி, நாம் கண்ட கனவிலிருந்து அப்படித்தான் என்னால் அனுமானிக்க முடிகிறது தேவி. நம் மகன் மகாவீரன் வேற்று மதத்தவளான ஒரு பெண்ணைத்தான் மணமுடிக்கிறான். வீரனின் மனைவியும் மகனும் அவர்கள் மதத்தையும் நம் வீரன் நம் மதத்தையும் பின்பற்றித்தான் ஒன்றாய் வாழ்வார்கள். காலப்போக்கில் வீரனின் இயல்பான பிற மத இகழ்ச்சி அவர்களிடையே சிறிய இடைவெளியை உண்டாக்கிவிடும். என் புரிதலின்படி மத வெறியர்களின் சூழ்ச்சிக்கிணங்கி வீரனின் மகன் சொல்லக் கேட்டு ஒரு சிங்கத்தின் கூண்டை உடைப்பதன் விளைவாக அச்சிங்கத்தின் தாக்குண்டு உயிர் நீக்கும் ஒரு அவல நிலை நம் வீரனுக்கு வரும் என்று தோன்றுகிறது.
ஆனால் அம்மரணத்தின் பின்னிலுள்ள வஞ்சனை பற்றிய புரிதல் வீரனின் மனைவிக்கும் மகனுக்கும் இருக்காது. அம்மதத்தின் இயல்பு அப்படி. சித்தர்களைப் போலல்ல அவர்களது மதபோதகர்கள். அரசாட்சியிலும் அவர்களது தலையீடுகள் இருக்கத்தான் செய்யும். அது கேட்ட மகாதேவி, ஏன் சுவாமி, ஏன் இது போன்ற நிகழ்வுகள் நம் வாழ்வில்? அது கேட்ட மகாமுடி, இப்புவியில் பிறந்த நாம் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். எனவே மரணம் என்பது அச்சப்பட வேண்டிய, சபிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. மரணம் உண்மையிலேயே நம்மை சிவலோகத்திற்கு இட்டுச் செல்லும் ரதமேதான். அதனால்தான் மரணம் மர்மமாக அது வரும் வரை நம் கண்களுக்கு புலப்படாமல் மறைந்தே இருக்கிறது. தேவி, நம் மனதில் தோன்றிய எண்ணங்களையெல்லாம் இப்படி தேவியுடன் நாம் பகிர காரணம், தேவியால் அவற்றை புரிந்து கொள்வதோடு என்போல் வரும் நாட்களில் நம்மை காத்திருக்கும் கடினமான நிகழ்வுகளை எல்லாம் தைரியமாக எதிரிடவும் முடியும் என்ற நம் எண்ணமும் எதிர்பார்ப்பும் தான். நம் எதிர்பார்ப்பு வீணாகாது, அப்படித்தானே தேவி? அது கேட்ட மகாதேவி, ஆம் சுவாமி, ஐயம் வேண்டாம். எது நிகழ்ந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளும் திறன் எனக்கு என் சுவாமியின் எண்ணப்படி இருக்கிறது. அது கேட்ட மகாமுடி, அப்படியெனில் வருக தேவி, மகாதேவாலயம் சென்று மகாதேவனை வணங்கி வருவோம்.